ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் முட்டை தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஆறுலேருந்து ஏழு முட்டை மட்டும் போட்டுக்கலாம். இதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா உப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றினோம்னா நம்மளுக்கு அந்த முட்டை உடையாமல் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணால் போதும், முட்டை சூப்பராக குக் ஆயிரும். அதுக்கு மேலே ஓவர் குக் பண்ணோம்னா ரொம்ப ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ இதுதான் கரெக்டான ஒரு டைம். இன்னொரு பர்னரில் சாப்பாடு வைக்கலான்னு பானையில் தண்ணி பிடிச்சி போட்டாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சுண்டைக்காய் இதை வச்சு ஒரு கிரேவி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்காக வெங்காயம் தக்காளி கட் பண்ண போகிறேன். ஸோ இந்த உருளைக்கிழங்கு சுண்டைக்காய் போட்டு இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ மறக்காமல் நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். இதை ரஃப்பாக கட் பண்ணால் போதும், ஏன்னா எண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கும் போது நல்லாவே வதங்கிரும். இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏழுலேருந்து எட்டு பல்லு பூண்டு, சும்மா ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். மசாலா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அதோட ஒலையும் கொதிக்கிறதுனால அதுலேயும் அரிசி போட்டாச்சு. அதுக்கப்புறம் முட்டையும் நல்லா குக் ஆயிருச்சு. கரண்ட் அடுப்பு ஃப்ரீயாக இருக்கிறதுனால ஓவர் நைட் வெள்ளை சுண்டல் ஊற வச்சு வச்சுருந்தேன். இதை குக்கரில் சேர்த்து தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சு இதையும் வேக வச்சுட்டேன். முட்டை நல்லாவே குக் ஆயிருச்சு. அதை கீழே இறக்கி வச்சுட்டு அதே பர்னரில் இன்னொரு ஒரு மண் பாத்திரம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அப் இதோடய சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கின உடனே நம்ம சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். ஸோ சுண்டைக்காவோட பச்சை வாசனை போகணுங்கிறதுக்காக அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை லாஸ்ட்டாக கிரேவி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மளுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போவே சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா கரைஞ்சிரும். அடுத்தது மசாலாவை சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை அதோட உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா ஒரு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு கருவேப்பிலை அதுக்கப்புறம் கொத்தமல்லி அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ மறக்காமல் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட க கொத்தமல்லி தழை இல்லை, அதனால கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே ரொம்பவே யம்மியாக இருக்குது. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. சுண்டைக்காவை தனியாக சாப்பிட பிடிக்காதவங்க இது மாதிரி நம்ம உருளைக்கிழங்கோட சேர்த்து கிரேவி பண்ணி சாப்பிடும் போது சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.
அடுத்தது குழம்பு தான் தாளித்து விட போகிறேன். இன்றைக்கி பாவக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். ஒரு மண் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். லைட்டாக வெங்காயம் தக்காளி வதங்கினா போதும். அதுக்கப்புறம் பாகற்காவை சேர்த்துக்கலாம். பாகற்காய் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு பாகற்காய் குழம்புனா ரொம்பவே பிடிக்கும். அம்மா சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் அதில் மாங்காய் வத்தல் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா மாங்காய் போட்டு செய்கிறது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அது என்னன்னு தெரியல, மற்ற காயை நம்ம போட்டால் கூட இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வராது. அந்த பாகற்காய் போட்டு அந்த மாங்காய் போட்டு செய்கிறது குழம்பு, பருப்பு குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு காலையில் பீட்ரூட் ஜூஸ் போட்டு கொடுத்தேன். அதில் மிச்சம் இருந்த பீட்ரூட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால இந்த குழம்புலேயே போட்டாச்சு. நூறு கிராம் பருப்பை வேக வச்சு வச்சுருந்தேன். அதில் நிறைய தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ இந்த குழம்புக்கு நல்லா தண்ணி மாதிரி குழம்பு நம்ம கூட்டி வைக்கும் போது கொதிச்சு வரும்போது அது பக்குவம் வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டு செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெள்ளை சுண்டலும் நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்துருச்சு. ஸோ அதையும் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குழம்புல நாலு துண்டு மாங்காய், அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிருந்தேன். ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் எடுக்க விட்டுட்டேன். மாங்காய் போட்டு புளி தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக குழம்பும் ரெடி ஆயிருச்சு. வாங்க என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். சாதம், உருளைக்கிழங்கு சுண்டக்காய் வறுவல், அதுக்கப்புறம் தயிர், முட்டை, வெள்ளை சுண்டல், மாதுளை பழம், அதுக்கப்புறம் பாகற்காய் குழம்பு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் நாச்சும் இது மாதிரி கசப்பான நம்ம காய்கறிகள் எடுத்து எடுத்துக்கும் போது நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி கீரி பூச்சி பிரச்சனை அப்படின்னு ரொம்ப அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம பாகற்காய் பழக்கணும். அதே மாதிரி சுண்டக்காவும் பழக்கணும். சுண்டக்காயில் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்ம சட்னி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கூட கொடுக்கலாம். சுத்தமாக அந்த பா அந்த சுண்டக்காவோட டேஸ்ட்டே தெரியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. ஃபைனலாக நம்ம லஞ்ச் ரெசிபி எல்லாமே பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். என்னதான் நம்ம விதவிதமாக சமைச்சாலும் ஃபைனல் டச்சாக ஊறுகாய் இல்லாமல் எப்படி? ஸோ நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச நார்த்தங்கால ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் சர்வ் பண்ணிடலாம். என்னோட லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.